வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. வையம்பட்டியில் போதை தவிர்ப்பு விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த வையம்பட்டியில் JCI Vaiyampatti down அமைப்பின் சார்பில் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை தவிர்க்கும் விழிப்புணர்வு குறித்து மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ஆண்களுக்கான 10 கிலோமீட்டர் மற்றும் பெண்களுக்கான 5 கிலோமீட்டர் தொலைவிற்கான மாரத்தான் போட்டி நடைபெற்றது. வையம்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கி பொன்னம்பலம்பட்டி சுங்கச்சாவடி வரை சென்று மீண்டும் திரும்பியது. போட்டியினை வையம்பட்டி காவல் ஆய்வாளர் முத்துசாமி, தேசிய நெடுஞ்சாலைத்துறை திட்ட மேலாளர் செந்தில்குமரன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். போட்டியில் நூற்றுக்கணக்கான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். ஆண்களுக்கான போட்டியில் மணப்பாறை தியாகேசர் ஆலை மேல்நிலைப்பள்ளி மாணவர் தனுஷ், பெண்களுக்கான போட்டியில் மான்போர்டு CBSE பள்ளி மாணவி மௌனிஷா ஆகியோர் முதல் பரிசுகளை தட்டிச் சென்றனர். போட்டியின் நிறைவில் நடைபெற்ற பரிசளிப்பு நிகழ்ச்சியில் காவல் துணை கண்காணிப்பாளர் ஆர். ராதாகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ரொக்கப்பரிசு, பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.